இந்தா.
ஏற்று காட்டுறாரு வேறு. நல்லா பெருசு பெருசாக தானேங்க இருக்குது. அப்புறம் என்ன?
என்னது? ஸ்பைடர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி லஞ்ச் நம்ம வீட்டில் ஒரு ஸ்பெஷல் லஞ்சு என்னென்னா, மொச்சக்காய் சீசன் இல்லைங்களா, பச்சை மொச்சை சீசன். இந்த மார்கழி தை மாதத்தில் இந்த பனி காலத்தில் தான் மொச்சக்காய் வந்து கிடைக்கும். பச்சை மொச்சை, மொச்சக்காய்னா காஞ்சது கிடையாது, பச்சை மொச்சக்காய் அப்படி காயாக கிடைக்கும். அதை வந்து உரிச்சிட்டு இன்றைக்கி நான் மட்டன் குழம்பு வைக்க போகிறேன். அதுதான் இன்றைக்கி வீடியோ. அதோட சேர்த்து இன்னொரு ஸ்பெஷல் ஆட்டு ரத்தம் வாங்கிட்டு வந்திருக்கு, அதை பொரியல் பண்ண போகிறேன். இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் பொரிச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நிறைய மசாலாலாம் போட்டு செய்வேன். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அது மாதிரி நான் பச்சையாகவே ஊற்றி கிளற மாட்டேன், கொஞ்சம் வேக வச்சு தான் அப்புறமா பொடிச்சிட்டு செய்வேன். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு கவுச்சி வாசனை வராது, சூப்பராக இருக்கும். இன்றைக்கி டேஸ்ட்டுக்குன்னே சமைக்கிறது தான். பச்சை மொச்சக்காலாம் அந்த சீசனில் கிடச்சாதான், அப்புறம் அப்புறம் கிடைக்காது. இந்த தை மாதம், மார்கழி தை 2 மாதம் தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் அதை தேடினாலும் கிடைக்காது, அந்த மாதிரி இருக்கும். அது கிடைக்கிறப்ப நம்ம மட்டன் கூட சமைச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மதுரை ஸ்டைல் இது. மதுரையிலலாம் இந்த சீசனில் எல்லாருமே வாங்கிட்டு மட்டன் வாங்கி குழம்பு வைப்பாங்க, அப்புறம் பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் மோஸ்ட்டாக வந்து இந்த மட்டன் கூட சாப்பிட்றது தான் எல்லாருக்குமே பிடிச்சது. அது மாதிரி இன்றைக்கி பச்சை மொச்சக்காய் போட்டு மட்டன் குழம்பு, அப்புறம் ஆட்டு ரத்த பொரியல், ரெண்டுமே நம்ம வீட்டு லஞ்சு. எப்படி செய்யறதுன்னு வாங்க சொல்லி கொடுக்குறேன். அது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மொச்சக்காய் மறக்காமல் வாங்கி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1 கிலோ மட்டன், 1 கிலோ மட்டனையும் நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு மஞ்சள் பொடி உப்பு போட்டு குக்கரில் வேக வைக்க போகிறேன். இப்போ வந்து ரத்தத்தை வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு ரத்தத்தை வந்து கிண்ணத்தில் போட்டு உள்ளே வச்சுருவேன். இந்த மாதிரி ஆவி ஏற்றி நல்லா அந்த இட்லி அவிக்கிற மாதிரி நல்லா அவிச்சிட்டோம்னா நல்லா மெரூன் கலரில் வந்துடும். அப்புறம் பிசைஞ்சிட்டு புட்டு மாதிரி தாளிச்சிருவேன். இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு விசில் ஹையில் வச்சுருவேன். ஹையில் ஒரு விசில் வச்சுட்டு சிம்மில் வச்சு ஒரு 2 விசில் வச்சா மட்டன் சூப்பராக வெந்துடும். இங்கே பாருங்கள், எனக்கு மொச்சக்காய் உரிக்கிறதுக்கு எத்தனை பேர் வந்திருக்காங்க பாருங்கள். எல்லோரும் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா டைம் ஆயிடுச்சு, கடைசி நிமிஷத்தில் தான் வாங்கிட்டு வந்தாங்க. அங்கிள் வந்து வெளில போயிட்டு லேட்டாக வந்ததால் மொச்சக்காய் வந்து எனக்கு முன்னாடியே உரித்து வைக்க டைம் இல்லை.
ஏற்று காட்டுறாரு வேறு.
மொச்சக்காயை பார்த்த உடனே சரி மட்டனில் போடலாமே, நல்லா டேஸ்ட்டாக இருக்குமே, உரித்து கொடுங்கன்னு சொல்லிவிட்டு சொன்ன உடனே எல்லோரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க.
நல்லா பெருசு பெருசாக தானேங்க இருக்கு, அப்புறம் என்ன?
என் பேரன் பேத்தி எல்லாருமே உரிக்கிறாங்க பாருங்கள். நல்லா செம்மையாக இருக்குது. சப்பையாக இல்லை பயிர் எவ்வளோ பாருங்க, நல்லா குண்டு குண்டாக சூப்பராக வந்திருக்கு. சப்ப சப்பையாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி முழுக்கு முழுக்குன்னு இருக்குது பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி போடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். மட்டன் கூட சேர்ந்து வேகும்போது நல்லா ருசியாக இருக்கும். நம்ம உருளைக்கிழங்கு போடுவோம் பார்த்திங்களா, அதுக்கு பதில் மொச்சக்காய். மட்டன் நல்லா வெந்துருச்சு. சாதமும் வேக வச்சுருக்கேன். மட்டன் வந்து நல்லா பூ மாதிரி வெந்துருச்சு. ஹையில் ஒரு விசிலும் சிம்மில் ஒரு 2 விசில் வச்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எப்படி வேக வச்சா கரெக்டாக வருமோ அந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. பார்த்திங்களா ஆட்டு ரத்தம் எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு இதை நல்லா ஒரு பிளேட்டில் நல்லா பெரிய பிளேட்டில் கொட்டிட்டு கையால் பிசைஞ்சிட்டு தாளிக்கணும். மொச்சக்காயும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு மட்டன் குழம்ப வச்சிடலாம். நல்லெண்ணெயில் தான் வைக்கிறேன். ஒரு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, நட்சத்திர பூ எல்லாம் போட்டு தாளிச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டு வதக்க போகிறேன். இப்போது குழம்புக்கு சின்ன வெங்காயம், ஆட்டு ரத்த பொரியலுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. இது மதுரை சைடில் எப்பயுமே இந்த சீசன் வந்துட்டாலே இதை போட்டு மட்டன் குழம்பு வைப்பாங்க. அது சாப்பிட்றதுக்கே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் மதுரை ஸ்டைலு. ஒரு 3 பச்சை மிளகா நல்லா உடச்சி போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். 4 தக்காளி எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் லைட்டாக அரைச்சிக்கிறேன். ரொம்ப கூழ் மாதிரி அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சி அதையும் ஊற்றிக்கிறேன். முன்னாடிலாம் நாட்டு தக்காளி இருக்கும், அதை கட் பண்ணி போட்டு வதக்கும் போதே அது வதங்கி கரைஞ்சிரும். இப்போ இருக்கிற தக்காளியெல்லாம் கரைய மாட்டேங்குது. மிக்சியில் ஒரு அடி அடித்து ஊற்றினா தான் அது கொஞ்சம் இது குழம்போட வந்து மிக்ஸ் ஆகுது. குழம்பு வந்து நல்லா கிரேவி வந்து திக்காக இருக்குது. இப்போ மொச்சக்கொட்டையும் அதை சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு தேவையான மசாலா சேர்த்துருவோம். இது குழம்பு மிளகா பொடி போடுறேன். ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மஞ்சப்பொடி போட்டு தான் வேக வச்சுருக்கேன் மட்டனு. அது இல்லாமல் குழம்புக்கு ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பையும் போட்டு நல்லா கலந்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து மட்டனை சேர்க்க வேண்டாம், ஏன்னா அது வெந்துருச்சு பாருங்கள். அதனால் இப்போ மொச்சக்கொட்டை வேகிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மட்டனை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மசாலா வந்து நான் அரைச்சி தான் ஊற்ற போகிறேன். அதனால தான் நான் வந்து கறி மசாலா பொடியெலாம் எதுவுமே போடலை. மொச்சக்கொட்டை வேகிறதுக்காக தண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து கலந்துடலாம். இப்போ பாருங்க, இஞ்சி பூண்டு சோம்பு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1/2 ஸ்பூன், கசகசா 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒரு 6 ஏலக்காய் இருக்கும், 6 கிராம்பு, தேங்காய், இது எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சிடணும். அதுதான் நம்மளோட கறிக்குழம்பு மசாலா.
நல்லா மொச்சக்கொட்டை வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வேக வச்சுருந்த மட்டனை சேர்த்துருவோம். ஃபுல்லாகவே சேர்த்துடலாம். இன்றைக்கி வந்து கெஸ்ட்டு வர்றதால எங்கள் வீட்டில் கொஞ்சம் நிறைய குழம்பு வச்சுருக்கேன். அதனால தான் 1 கிலோ மட்டனுக்கு 1 கிலோ மொச்சக்காய் வாங்கிட்டு வந்து உரித்து அதில் சேர்த்துருக்கு. அப்போ தான் ஒரு 5-6 பேர் சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு வசதியாக இருக்கும். இல்லைனாக்கா பத்தாமல் போயிடுச்சுன்னா கஷ்டமாக இருக்கும். அதனால் கெஸ்ட்டுக்கும் சேர்த்து இன்றைக்கி வச்சுருக்கேன். மசாலாவை வந்து அரைச்சிட்டேன், அதை இப்போ சேர்த்துருவோம். மொச்சக்கொட்டை வெந்ததுக்கப்புறம் சேர்க்கணும். ஏன்னா மொச்சக்காய் வேகாதப்போ அது சேர்த்துடும். மட்டனை சேர்த்தோன்னு வச்சுங்களேன், அது ஏற்கனவே வெந்திருக்கு. அப்புறம் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாகிட்டு கரைஞ்சி போயிடும் குழம்புல. குழம்பு கொதிச்சிட்டு இருக்கட்டும். அது நல்லா கொதித்து சுண்டிடுச்சுன்னா குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், ரத்தம் வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை நான் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டுக்கோங்க. எப்படி கொதிக்குது பாருங்கள். இதோட கை வச்சு பிசைஞ்சோம்னா நம்மளுக்கு சரி வராது. 2 பிளேட்டுக்காக மாற்றிட்டு இதை நல்லா பொடிச்சு விட்டுக்கணும். நல்லா பொடி மாஸ் மாதிரி கையாலேயே பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இல்லைனாக்கா ஏதாவது ஒரு கரண்டி கிரண்டி வச்சுட்டு, இல்லைனா ஸ்மாஷர் வச்சு இதை நல்லா பொடிச்சு ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா கொத்தி விட்டுக்கோங்க. கை சூடாக இருக்கும்போது கையை வச்சிடக்கூடாதுல்ல, அதனால் நான் கரண்டியால் செஞ்சுட்டு இப்போ ஸ்மாஷரால் அதை பொடிச்சிக்கிறேன். நல்லா நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா முடிஞ்ச வரைக்கும் நல்லா கையால் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பீட்ரூட் பொரியல் மாதிரி தான் இருக்கும். எல்லாருமே சாப்பிட்லாம். ஏன்னா ரத்தத்தை அப்படியே பார்க்குறாங்களா இல்லையா, அதனால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடாதவங்க கூட ஆசையாக சாப்பிடுவாங்க. நம்ம அப்படியே பச்சை ரத்தத்தை ஊற்றி வறுக்கிறதெல்லாம் பார்க்குறவங்க தான் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தாளிச்சிக்கிறேன். இஞ்சியெல்லாம் அந்த மாதிரி பொடி பண்ணி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடக்கூடாது, இந்த மாதிரி கட் பண்ணி போடணும். பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா மூணையுமே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அப்போ தான். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரத்த பொரியலே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்களேன், செம்மையாக சாப்பிடுவாங்க, ஆசையாக இருக்கும். கொஞ்சம் சூடு இருக்கிறப்பே சாப்பிடணும். கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம பொடிச்சு வச்சுருந்த ரத்தத்தை ஃபுல்லாக அதில் போட்டுக்கலாம். நல்ல சத்துங்க இது. சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சுங்களேன், நல்லா ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்க, இரும்பு சத்து கம்மியாக இருக்கிறவங்களாம் சாப்பிட்டாங்கனாக்கா நல்லா சத்து கிடைக்கும். ரொம்ப ஒல்லியாக இருக்கான்னு ஃபீல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் கூட கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா சாப்பிட சாப்பிட கொஞ்சம் நல்லா வெயிட் போடுவாங்க. இதுக்கு கொஞ்சம் கூடுதலாக தான் மஞ்சள் பொடி போடணும். நல்லா 1 ஸ்பூன் போடுறேன். காரத்துக்கு தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். பச்சை மிளகா வேறு போட்டிருக்கோம், அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். கறி மசால் பொடி 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உப்பு ஏன்னாக்கா ரத்தத்துலேயும் உப்பு போட்டு தான் அங்கே உரைய வச்சுருப்பாங்க. கடையிலே கொஞ்சம் உப்பு போடும்போது அது உறைஞ்சிருக்கும். அதனால் நம்ம வேறு அதிகமாக உப்பு போட்டுறக்கூடாது, கொஞ்சோண்டு போடுறேன் நான். போட்டு நல்லா கிளறிக்குவாங்க. நல்லா ஃப்ரை பண்ணணும். ஏன்னா நம்ம வேக வைக்கிறப்ப அதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும்.
நம்ம வதக்க வதக்க அந்த தண்ணி வந்து கீழே தங்கிரும். அந்த தண்ணி போகிற அளவுக்கு அதை நல்லா ஃப்ரை பண்ணணும். கீழே வந்து எடுத்து பார்த்திங்கன்னா அடியில் தண்ணி நிற்கும். அந்த தண்ணிலாம் இல்லாமல் ஃப்ரை பண்ணணும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மல்லி புதினாவும் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ டேஸ்ட்டாக இப்போவே சாப்பிட்ணும் போல் இருக்குது. தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் இப்போ போட போகிறேன். தேங்காய் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். எவ்வளோ போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நல்லா போட்டு எல்லாத்தையுமே கிளறி விட்டுப்போம். மட்டன் குழம்பும் கொதிச்சிட்ருக்கு. அது ரெடி ஆகிட்டு ஓரளவு திக்கானதுக்கப்புறம் இறக்கிட்டோன்னா குழம்பு ரெடி தான். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டில் மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 1.5 ஸ்பூன் போட்டு நல்லா கிளறிக்கலாம். மிளகுத்தூள் போடும்போது நல்லா ஃப்ளேவராக இருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். காரம் பத்தலை அப்படின்னு நீ ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பாருங்கள். மிளகுத்தூள் காரம் பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூளே போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போடாமல் மிளகுத்தூள் கொஞ்சம் தூக்கலாக போட்டிங்கன்னா அது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உப்பு காரம்லாம் நான் செக் பண்ணிக்கிறேன். பத்தலைன்னா இப்போ போட போகிறேன். அந்த மாதிரி நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தண்ணிலாம் சுண்டுனதுக்கப்புறம் லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது ட்ரை ஆகாமல் இருக்கும். இல்லைனாக்கா ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கொத்தமல்லி தழை கட் பண்ணி போட்டு கிளறி இறக்கிட்டா அவ்வளோதான். நல்லா ரத்த பொரியல் கம கம கமன்னு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அடுத்தது மட்டன் குழம்பும் நல்லா திக்காயிடுச்சு. அதுக்கும் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட்டேன். அவ்வளோதான், சாப்பாடு ரெடி.
சாப்பாடு சுட சுட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குழம்பு போட்டுக்கலாம். நல்லா மொச்சக்காய் போட்டு மட்டன் குழம்பு மொச்சக்காவோட எடுத்து சாப்பிடணும், செம்மையாக இருக்கும் இது. அது மாதிரி ஆட்டு ரத்த பொரியல் சூப்பராக இருக்கா? செம்ம சூடாக சாப்பிடணும். சூடாக சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம சூப்பரான சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. மொச்சக்காயெல்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கு. நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. மட்டனும் நல்லா பூ மாதிரி வெந்துருச்சு பாருங்க, செம்மையாக இருக்கு.
மட்டன் குழம்பு செம்ம சூப்பராக இருக்குது. அது மாதிரி ரத்த பொரியல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுவும் சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்பயாவது தான் செய்வேன், நான் அடிக்கடி செய்யறது கிடையாது. ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு தடவை தான் செய்வேன். இது மறந்து போயிடுவேன் இது செய்யறதையே. இப்போ திடீர்னு ஞாபகம் வரும், ஐயோ ரத்த பொரியல் செஞ்சு சாப்பிட்டா பரவாயில்ல, அந்த டேஸ்ட் பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா தான் ஞாபகம் வந்தோடனே இன்றைக்கி வாங்கினேன். ரொம்ப நாளாச்சு வாங்கிட்டு, அதாவது இன்றைக்கி செஞ்சேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி நீங்கள் செய்யுங்க, நல்லா மசாலா பொடிலாம் சேர்த்து தேங்காய் பூலாம் சேர்த்து செய்யுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த சீசனில் செஞ்சு பாருங்கள். மொச்சக்காய் போட்டு மட்டன் குழம்பு.